வணக்கம் மக்களே. வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இதுக்கு நடுவில் group 1 ரிசல்ட் வேறு வந்தது. வெற்றிகரமாக ரெண்டாவது அட்டம்ப்ட்லேயும் கிளியர் ஆகலை. ஸோ இதுக்கப்புறமும் துபாய்க்கே போயிடலாமா, இல்லை இதையே கண்டினியூ பண்ணலாமா, அடுத்த அட்டம்ப்டில் பார்த்துக்கலாமா அப்படின்னு ஒரு குழப்பமான மனநிலை. ஸோ எல்லோரும் நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஏப்ரல் மாதத்தில் group 1 நோட்டிஃபிகேஷனும் வரப்போகுது, group 4 நோட்டிஃபிகேஷனும் வரப்போகுது. ஸோ அடுத்தடுத்து group 2 நோட்டிஃபிகேஷன் இருக்குது. So combined technical service notification இருக்குது. எல்லாமே அது எல்லாமே நம்ம படிச்சுட்ருக்கணும். அது எல்லாத்துக்குமே நம்ம இந்நேரம் தயாராக இருக்கணும். நம்ம ஒரு ஃபுல் ஃப்ளோவில் படிச்சுட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இப்போது புதுசாக படிக்கிறவங்கெல்லாம் ஒரு பேசிக்காக உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், இல்லை நீங்கள் என்னென்னலாம் மிஸ்டேக் பண்ணுவீங்க, ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஒரு இது யாருக்குமே தெரியாது, யாருமே சொல்லாத நீ சொல்ல போகிற அப்படிலாம் இல்லை, ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஆனால் நீங்கள் ரொம்ப மைனூட்டாக அதில் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயங்கள், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்டராக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். புதுசாக படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோன்னா மைண்ட் செட்டு. அது என்ன மைண்ட் செட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு இன்ஸ்டியூட்டில் நீங்கள் ஒரு ஜாயின் பண்ணுறீங்க, இல்லை படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பல பேரோட தூண்டுதலால் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். லைக் உங்கள் அப்பா கொண்டு போய் உங்களை சேர்த்து விட்ருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறாங்களே நீங்கள் போய் சேர்ந்துருக்கலாம், இல்லை உங்கள் அண்ணன் கிளியர் பண்ணி போயிட்டார் அதனால் நீங்கள் போய் சேர்ந்துருக்கலாம். இப்படி வேறு வேறு காரணங்கள் இருக்கலாம் நீங்கள் படிக்க ஆரம்பித்ததுக்கு. ஆனால் அந்த காரணங்கள்லாம் உங்களை பாஸ் பண்ண வைக்குமான்னு கேட்டால் பாஸ் பண்ண வைக்காது. ஸோ நீங்கள் படிக்கணும், நீங்கள் எவ்வளோ காரணமாக இருந்தாலும் சரி, எந்த காரணத்துக்காக உள்ளே வந்தாலும் சரி, உள்ளே வந்ததுக்கப்புறமா படிக்கணுங்கிற மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு உருவாக்கிக்கோங்க. அந்த மைண்ட் செட் இல்லைனா இங்கே ரொம்ப நாள் நீங்கள் இதை கண்டினியூ பண்ணி எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ எப்படின்னா, இப்போ இன்ஸ்டியூட்டுக்கு மட்டும் டெய்லி போயிட்டு வந்துட்டோம், இல்லை புக்கை மட்டும் டெய்லி திறந்து வச்சிட்டோம்னா பாஸ் பண்ணுறதெல்லாம் முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது வந்துட்டு நான் கொஞ்சம் ஹார்ஸாலாம் சொல்லலை, உண்மையாக சொல்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்ஸ்டியூட்டுக்கு போய் வந்துட்டாலே பாஸ் ஆகலைன்னா போகிற எல்லாருமே பாஸ் பண்ணிட முடியும்ல, சரிங்களா? யார் படிக்கணும்னு முடிவெடுத்து ஃபுல் எஃபோர்ட் போட்டு படிக்கிறீங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் திங் நீங்கள் மைண்ட் செட் செட் பண்ணுறது தான். நம்ம இதுக்குள்ளே வந்துட்டோம், ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்துட்டோம், படிக்க போகிறோம், நமக்கு தேவை ஒரு கவர்மெண்ட் ஜாபு, படித்து நம்ம இதில் போயிட போகிறோம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும், ஓகேங்களா? ஸோ செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஒரு இன்ஸ்டியூட்டில் படிக்கிறீங்க, இல்லை தனியாக படிக்கிறீங்க, எப்படியோ வச்சுக்கலாம். இன்ஸ்டியூட்டு சொல்கிறத ஃபாலோ பண்ணணுமா, இல்லை நம்ம தனியாக படிக்கிறத ஃபாலோ பண்ணணுமா அப்படிங்கிறது. நீங்கள் ரொம்ப ஃப்ரெஷர், எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன படிக்கணும் எப்படி படிக்கணும் எதுவுமே தெரியாதுன்னா, ஸ்டார்டிங்கில் நீங்கள் உங்களுக்கு யார் கைட் பண்ணுறாங்களோ அந்த கைடன்ஸ் கூடயே சேர்ந்து போகிறது தான் நல்ல விஷயம்.
நீங்கள் ஒரு 3 மாதத்தில் கற்றுக்கலாம். இங்கே என்னென்ன இருக்குது, எப்படி எப்படி கொஷின் கேட்குறாங்க, இந்த எக்ஸாம்னால் என்ன, எப்படி படித்தா அதை கிளியர் பண்ணலாம், இது எல்லாத்தையுமே அந்த ஒரு 3 மாதத்தில் கற்றுக்கலாம். சிலபஸை 3 மாதத்தில் கவர் பண்ண முடியுமான்னு கேட்டால் அது கஷ்டம். ஆனால் நீங்கள் இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத ஈஸியாக அனலைஸ் பண்ணிடலாம் 3 மாதத்தில். ஸோ அந்த 3 மாதம் நீங்கள் யாரோ ஒரு கைடன்ஸில் அப்படியே போகணும். ஸோ என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக உங்களுக்கு என்ன படிக்கிறதுக்கான மெட்டீரியல் இருந்தால் மட்டும் போதும், மீதி எல்லாத்தையும் நீங்களே அடித்து தூள் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இது அடுத்த பாயிண்ட்டு. என்ன பாயிண்ட்டு பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன படிக்கணுங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். அதாவது என்ன படிக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் சிலபஸ், யார் நீங்கள் எந்த சப்ஜெக்ட் எந்த எக்ஸாம் படித்தாலும் சரி, அந்த சிலபஸில் உள்ளதை மட்டும் தான் படிக்கணும். அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. அப்போது அந்த சிலபஸில் உள்ளதில் நீங்கள் என்ன படிக்கணும்னு தெளிவாக இருக்கணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் ஃபஸ்ட்டு படிக்கும்போது சில விஷயங்கள்லாம் நான் விட்டுட்டு படிச்சுட்டு இருந்தேன். நானாக இதை ஒரு நாள் நம்ம எல்லாத்தையும் கவர் பண்ணிடோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் ஒரு கட்டத்துக்கு மேலே தான் தெரியுது நான் இந்த விஷயம்லாம் படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இப்போ ஸ்கூல் புக்கில்னா அது சிலபஸ்லனா என்ன படிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக இருக்கணும். 6th to 10th வரைக்கும் படிக்கணுமா, 11th 12th புக்கும் படிக்கணுமா, 11th 12th புக்கில் சிலபஸில் உள்ளது மட்டும் படிக்கணுமா, இதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். இப்போ தேவையில்லாத டாபிக் உட்காந்து அதிக நேரமும் படிக்கக்கூடாது, தேவைப்படுறதை படிக்காம விட்டுட்டு தேவையில்லாததில் போய் கான்சன்ட்ரேட் பண்ணவும் கூடாது. ஸோ என்ன படிக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். அதுக்கு ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இதுக்கு முன்னாடி படித்தவங்களோ இல்லை ஏதோ நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்களோ இல்லை இன்ஸ்டியூட்டில் பார்க்குறீங்களோ, என்ன படிக்கணுங்கிறதுல நீங்கள் ஃபஸ்ட்டு தெளிவாக இருந்துக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்துட்டு நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோம், என்ன படிக்கணும்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிச்சுட்டே இருக்கோம். எக்ஸாம் வர்ற வரைக்கும் 3 மாதம் இருக்கும், 4 மாதம் இருக்கும், ஃபுல்லாக படிச்சுட்டே இருக்கோம் அப்படின்னா அதுவும் வேலைக்கு ஆகாது. ஏன் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ படித்தாலும் நீங்கள் ஒரு டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அந்த டெஸ்ட்டு தான் உங்களை வேலியேட் பண்ணும். நீங்கள் கரெக்டாக தான் படிச்சுட்ருக்கீங்களா, நீங்கள் படிக்கிறதெல்லாம் கரெக்டாக, நீங்கள் படிக்கிறது டெஸ்ட்டில் வருதா, நீங்கள் படிக்கிறதை தாண்டி டெஸ்ட்டில் என்ன வருது, டெஸ்ட்டில் ஏன் அந்த கொஷின் வருது, அந்த கொஷினுக்கு அப்போ எப்படி ஆன்சர் பண்ணுறது, புக்கிலே இல்லாத கேட்குறாங்களே அப்போ அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது, நீங்கள் புக்கிலேருந்து படிக்காத விஷயங்களெல்லாம் எங்கே தெரிஞ்சுக்கலாம்னா உங்கள் டெஸ்ட்டில் தெரிஞ்சுக்கலாம். அவங்க உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக கூட எங்கே இருந்தாச்சும் கொஷின் எடுத்து வைக்கலாம். ஆனால் அந்த கொஷின்லாம் நீங்கள் அங்கே தெரிஞ்சுப்பீங்க, அதெல்லாம் அங்கேயே படிச்சிடணும். டெஸ்ட்டோட முக்கியமான மோட்டிவ் என்னென்னா உங்களை எவால்வேட் பண்ணிவிட்டு உங்களை நீங்களே திருத்திக்கிறது தான் டெஸ்ட்டோட ரொம்ப முக்கியமான மோட்டிவ். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டு எழுதுறீங்கன்னா டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு 100 கொஷின் இருக்குது, அதில் நீங்கள் ஒரு 50 கொஷின் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னா அந்த 50 கொஷின் ஏன் தப்பு பண்ணீங்க, அது என்ன கொஷின்னு, அதை அப்போவே திருப்பி படிச்சுட்டு அதை தனியாக நோட் பண்ணி வச்சுக்கணும். அந்த கொஷின்லேயே ரவுண்ட் பண்ணி வச்சுக்கணும். டெஸ்ட்டுலேருந்து திருத்திக்கிறவங்க தான் ரொம்ப சீக்கிரமாக இதில் அடாப்ட் ஆகிக்க முடியும். அடாப்ட் ஆகிக்க முடியும் மீன்ஸ் அவங்க தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டே வருவாங்க. நீங்கள் ஒரு டெஸ்ட் எழுதுறீங்க, அதில் ஒரு ஃபஸ்ட் டெஸ்ட்டில் 50 தப்பு வருது, அது 50யுமே திருத்திக்கிறீங்க. அடுத்த டெஸ்ட்டில் 40, 30 இப்படி குறையும். உங்களோட நீங்கள் தப்பு பண்ணுற, நீங்கள் எப்படி எதனால அந்த தப்பை பண்ணுறீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதை குறைச்சிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியாத கொஷின் வந்தால் பிரச்சனை இல்லை, அந்த கொஷினை அப்போ தெரிஞ்சுக்கிறங்க, அதை ஒரு நோட் போட்டு எழுதி வச்சு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே முடிச்சுட்டு போயிடலாம். ஸோ டெஸ்ட்டோட பர்பஸ், முக்கியமான பர்பஸ் என்னென்னா உங்களை நீங்கள் திருத்திக்கிறது, உங்கள் தப்பை திருத்திக்கிறது. ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறதோ ஃபஸ்ட்டு மார்க் வாங்குறதோ கிடையாது, உங்களோட தப்பை திருத்திக்கிறது. என்னோடய அடுத்த பாயிண்ட்டே என்னென்னா, தவறுகளை திருத்திக் கொள்ளுதல் தான் என்னோடய முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் படிக்கிற விஷயத்தில் சரி, ரிவிஷன் பண்ணுறதுல சரி, திருப்பி திருப்பி படிக்கிற ரிப்பிட்டேட்டிவ் ஸ்டடியில் சரி, டெஸ்ட்டில் சரி, பண்ணுற தப்பெல்லாம் திருத்திக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகுவீங்க. இல்லை நீங்கள் ரெகுலராக ஒரே டெஸ்ட்டில் பண்ணுற, ஒரு டெஸ்ட்டில் பண்ணுற தப்ப அடுத்த டெஸ்ட்டில் பண்ணுறீங்க, அதுக்கு அடுத்த டெஸ்ட்டில் பண்ணுறீங்க, அதுக்கு அடுத்த டெஸ்ட்டில் இப்படியே பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கீங்கன்னா நீங்கள் எதையுமே திருத்திக்கல அப்படின்னா உங்களுக்கு என்ன தொடருதோ அது அப்படியே கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும். நீங்கள் தப்பை திருத்திட்டே வரும்போது மட்டும்தான் ஃபைனல் எக்ஸாமில் உங்களுக்கு நல்ல அவுட்புட் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது அடுத்ததான் என்ன பார்க்க போகிறோம்னா, படிக்கிறதை எப்படி ரிவிஷன் பண்ணுறது. அதாவது ரிவிஷனுங்கிறது எப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயம் படிக்கிறீங்க, ஒரு டெஸ்ட்டு எழுதுறீங்கன்னு வச்சுக்கலாம். ஃபஸ்ட் டெஸ்ட்டுக்கு படிக்கிறீங்க, ஃபஸ்ட் டெஸ்ட் எழுதுறீங்க, அடுத்து ரெண்டாவது டெஸ்ட்டு, ரெண்டாவது டெஸ்ட்டு, மூணாவது டெஸ்ட்டு, மூணாவது டெஸ்ட், அப்படியே போயிட்டு மூணாவது டெஸ்ட் போயிட்டு இருக்கும்போதோ இல்லை நாலாவது டெஸ்ட் போயிட்டு இருக்கும்போதோ ஃபஸ்ட் டெஸ்ட்டுக்கு என்ன படிச்சிங்கன்னே அப்படி மறந்துட்டீங்கன்னா நீங்கள் படித்ததில் எந்த யூஸுமே கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்கள் படித்த விஷயத்தை திருப்பி படிக்கணும், அந்த அப்போ மறுபடியும் படித்ததையும் திருப்பி படிக்கணும். இது மாதிரி நீங்கள் திருப்பி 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 படிக்கும்போது மட்டும்தான் நீங்கள் படித்த விஷயம் ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்கள் மைண்டில் நிற்கும். எய்தர் நீங்கள் திருப்பி திருப்பி அதை நினச்சி பார்த்துட்டே இருக்கலாம், இல்லை திருப்பி திருப்பி ரீகால் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஏதோ ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடில் ஒரு 1 வீக் ஒன்ஸு இல்லை 2 வீக் ஒன்ஸு தொடர்ந்து ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஃபீல்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ரிவிஷன் தான். ஏன் அப்படின்னா நீங்கள் படித்ததெல்லாம் மறக்கிறது இங்கே நிறையா பேருக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ அப்படி மறக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணியே ஆகணும். ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. நெக்ஸ்ட் என்னென்னா ஃபாஸ்ட்டாக ஓடுறது. என்ன ஃபாஸ்ட்டாக ஓடுறது அப்படின்னா, ஸ்டார்ட் பண்ணும்போது வேக வேகமாக எப்படி சொல்கிறது, ஸோ எக்ஸாம் வந்துருச்சு, ஒரு 3 மாதத்தில் எக்ஸாம் வரப்போகுதுன்னா எக்ஸாம் நோக்கில் நான் எல்லா சிலபஸையும் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட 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 கடன்னு ஓடி நீங்கள் முடிச்சிருவீங்க. ஆனால் முடிச்சுட்டு நீங்கள் என்ன படிச்சேங்கிறதே மறந்துடாதீங்க, அதுதான் முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் பேசிக்கை நீங்கள் ஸ்ட்ராங்காக படிக்கிறது ரொம்ப முக்கியம். பேசிக்கை நீங்கள் ஸ்ட்ராங்காக படிச்சிட்டிங்கன்னா ஒரு எக்ஸாம் இல்லாமல் அடுத்த எக்ஸாம் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் பேசிக்கை ஸ்ட்ராங்காக படிக்காமல் ஒரு எக்ஸாம் வருது, அந்த எக்ஸாமுக்காகவும் ஃபுல்லாக படிக்கிறீங்க, அரைக்குறையாக படிக்கிறீங்க. நான் சொல்கிறது ஃபாஸ்ட்டாக ஓடாதீங்கிறது கிடையாது, ஆனால் அரைக்குறையாக ஓடாதீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை படிக்கிறீங்கன்னா அந்த விஷயத்தை திருப்பி படிக்கவே தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் தெளிவாக படிக்கணும். இது என்ன கான்செப்ட்னா, ஒரு விஷயத்தை படிக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் எடுக்கணும், அந்த டைம் நீங்கள் அதுக்கு கொடுத்து தான் ஆகணும். அப்போது அந்த டைம் கொடுக்க முடியல, எனக்கு டைம் பத்தலை அப்படின்னா நீங்கள் படிக்கிற டைமை தான் இன்க்ரீஸ் பண்ணணுமே தவிர, ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் படிக்கிறவங்க 10 மணி நேரம் படிக்கணும், 5 மணி நேரம் படிக்கிறவங்க 8 9 மணி நேரம் படிக்கணும். அப்படி படிக்கிற டைமை தான் இன்க்ரீஸ் பண்ணணுமே தவிர அரைகுறையாக படிச்சுட்டு எப்போவுமே ஓடக்கூடாது. படிக்கிற டைமை இன்க்ரீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபோன் யூஸ் பண்ணுற டைமை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 10 மணி நேரம் படிக்கிறீங்க, ஒரு 12 மணி நேரம் படிக்கிறீங்கன்னு நீங்களே நினச்சிட்ருப்பீங்க. அதான் அதில் நீங்கள் ஒரு சாப்பிட்ற டைமு, கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுற டைமு, நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணுற டைமு, இதெல்லாம் கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம், ஒரு 4 மணி நேரம் டு 5 மணி நேரம் கூட நிஜமாக ஒர்த்தாக யாருக்குமே இருக்காது.
நீங்கள் ஒர்த்தாக யூஸ் பண்ணுற டைம் இருக்குங்க இல்லையா, அந்த டைம் தான் நீங்கள் உண்மையாகவே படிக்கிற டைம். அந்த டைமை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஃபோன் டைமை குறைங்க, கண்டிப்பாக குறைங்க. நீங்கள் அந்த படிக்கிற டைமை ஒர்த்தாக யூஸ் பண்ணுற டைமை இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஃபீல்டில் இன்னும் நீங்கள் மற்றவங்களோட கொஞ்சம் எட்ஜு காட்டிடலான்னு வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு படிக்கிற அரைகுறையாக ஓடாமல் இருக்கிறதுக்கு ஒரே வழி நீங்கள் படிக்கிற டைமை இன்க்ரீஸ் பண்ணுறது. படிக்கிற டைமை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வழி ஃபோன் யூஸ் பண்ணுற டைமை குறைக்கிறது. ஸோ இது எல்லாம் ஒரு விதமான ஐடியாஸ், ரொம்ப பேசிக்கான ஐடியாஸ் தான். ஆனால் நான் சொன்ன ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக பார்த்து நோட் பண்ணி அதை கரெக்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தப்பை திருத்திட்டே வந்தீங்கன்னா அந்த ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஸோ இந்த விஷயத்தை டேக்கிள் பண்ணி நீங்கள் ஒரு இந்த ஃபீல்டுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுட்டு, இந்த எக்ஸாம்னால் என்னென்னு புரிஞ்சுட்டு ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கான வழி உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ ஓகேங்களா, இதுதான் இந்த ஓவரால் வியூ. இன்னும் நிறைய விஷயம் சொல்லலாம். இது இப்போது மேலோட்டமாக இது போதுமானதான். ஸோ நல்லா படிங்க எல்லாருமே. அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இன்னுமே நிறையா கிளாஸஸ் அது மாதிரி கூட நம்ம ட்ரை பண்ணலாம். என்ன கண்டென்ட் கொடுக்க முடியுமோ நம்ம கொடுக்கலாம். ஸோ எல்லாருமே நல்லா படிங்க. Thank you.